Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி நம்ம ஒரு டுட்டோரியல் வீடியோ பார்க்க போகிறோம். பிகினர்ஸ்க்கு ரொம்பவே முக்கியமான வீடியோ. நிறைய பிகினர்ஸ் வந்து பண்ணுற மிஸ்டேக்கும் நம்ம இப்போ அந்த வீடியோவில் வந்து கரெக்ட் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா stem stitch எப்படி போடுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு ஸ்ட்ரைட் லைனில் நம்ம சொல்லி கொடுத்த உடனே ஈஸியாக ஸ்ட்ரைட் லைனில் போட்டுடுறீங்க. அதே இது ஒரு ஷேப்ஸில் வந்து கன்வெர்ட் பண்ணும்போது நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்க. அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு கொடுக்கறதெல்லாம் உங்களுக்கு வந்து சரியாக பண்ண தெரியல நிறைய பேருக்கு. அதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறது, ஷேப்ஸ் வரும்போது எந்த மாதிரி நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் ஆன்லைன் aari embroidery கோர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ப்ராப்பராக நீங்கள் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஆரி கற்றுக்க விரும்புகிறீங்க அப்படின்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாலு மாதம் டியூரேஷன் கோர்ஸ் வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மட்டுமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். மெட்டீரியல் கிட்டு கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் முதல்ல எப்படி stem stitch போடுறது அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஷேப்ஸ் வந்து போடலாம். முதல்ல நான் ஒரு ஸ்ட்ரைட் லைனில் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். அதுக்கப்புறமா நம்ம டிசைனில் போடலாம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைனில் பாருங்கள். முதல்ல ஒரு பேக் செயின் ஸ்டிச் போடணும். பேக் செயின் ஸ்டிச்னால் என்ன, நம்ம ஒரு டிசைன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஒரு சின்ன லாக் ஸ்டிச் போடணும். அதுதான் பேக் செயின். இப்போ நான் ஆப்போசிட் டைரெக்ஷனில் லாக் ஸ்டிச் போட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு லாங் செயின் போடுறேன். ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் வச்சு போடுங்க. அது பக்கத்தில் அந்த ஸ்டிச் மூவ் ஆகாமல் இருக்க ஒரு லாக் ஸ்டிச் போட்டு இப்போ அப்படியே ரிவர்ஸில் செயினை கொண்டு போய் நம்ம முதல்ல போட்ட செயினோட பாதியில் ஒரு செயின் போட்டு அது பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம அப்படியே திரும்ப அகெயின் ஒரு லாங் செயின் தான் நம்ம போட போகிறோம். லாங் செயின் போட்டுட்டு அது பக்கத்தில் அந்த ஸ்டிச் மூவ் ஆகாமல் இருக்க ஒரு குட்டி லாக் ஸ்டிச். இப்போ அப்படியே ஆப்போசிட்டில் ரிவர்ஸில் கொண்டு போய் அதோட நம்ம ஆல்ரெடி போட்ட ஸ்டிச்சோட பாதியில் ஒரு லாங் செயின் ஒரு ஷார்ட் செயின் போடுறோம். இதுதான் ப்ரொசீஜர். ஒரு கால் இன்ச் அளவில் வந்து நீங்கள் முதல்ல போடுற ஸ்டிச்சோட லென்த் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா ஸ்டிச்சுமே அதே கால் இன்ச்லேயே கொண்டு வாங்க. பெருசாக சின்னதாக அப்படி இல்லாமல் எல்லா ஸ்டிச்சும் ஈவனாக இருந்தது அப்படின்னா ஃபினிஷிங் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா கிடைக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு லாங் செயின் ஷார்ட் செயின் போட்டுறீங்க, ரிவர்ஸில் கொண்டு போய் இன்னொரு செயின் போடுறீங்கல்ல, அதை வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி போடுறீங்க. அப்போ வந்து நமக்கு அது டபுள் செயின் மாதிரி தனித்தனியாக தெரியும். தனித்தனியாக உங்களுக்கு தெரியக்கூடாது, ரெண்டு செயினும் நல்லா மிங்கிளாகி தெரியணும். அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு டிசைனில் வந்து நம்ம ஒரு ஸ்டெம் போடும்போது அந்த ஃபினிஷிங் லுக் வந்து நமக்கு ஸ்டெம் ஷேப்பில் நல்லா சூப்பராக கிடைக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டிசைனோ ஒரு லைனோ எதில் போடுறீங்களோ ஃபஸ்ட்டு ஸ்டிச் அந்த லைனில் போட்டுட்டு செகண்ட் ஸ்டிச்சுக்கும் அதே லைனை வந்து நீங்கள் கான்செப்டாக வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நல்லாவே கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் அதே ப்ரொசீஜரில் தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவுமே பண்ணிகிட்ருக்கேன். ஒரு லாங் செயின் போட்டுட்டு ஒரு குட்டி லாக் ஸ்டிச் அப்படியே ரிவர்ஸில் கொண்டு போய் செயினோட பாதியில் ஒரு லாங் செயின் ஒரு ஷார்ட் செயின் நம்ம வந்து போடுறோம்.
நல்லா கவனிங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் வருது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் வந்து எழுதுங்க, நான் வந்து அதை சரி பண்ணுறேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது ஸ்டிச் குறித்து சந்தேகம் வருது அப்படின்னாலும் கேளுங்க, நம்ம டுட்டோரியல் வந்து தெளிவாக போட்டுடலாம். கடைசியாக நம்ம எப்பவும் போடுற எண்ணாட்டு போட்டு நம்ம இந்த ஸ்டிச்சை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இதுலேயே நமக்கு இன்னொரு டைப் இருக்குது, நான் இன்னொரு டைப்பும் கூட சொல்லித்தரேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைப்பில் வந்து டிசைன் போடுறேன், நீங்கள் வந்து செகண்ட் டைப்புக்கும் கண்டிப்பாக டிசைன் எடுத்து பண்ணணும். ஓகேவா? எந்த ஒரு ஸ்டிச்சுக்கும் கம்பல்சரி டிசைன் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ செகண்ட் டைப் பார்த்துடலாமா? இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ பாருங்கள், நம்ம லாக் ஸ்டிச் போட்டுடலாம். அதாவது பேக் செயின் ஸ்டிச் ரிவர்ஸில் கொண்டு போய் ஒரு சின்னதாக பேக் செயின் ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ ஒரு லாங் செயின் போடுறேன். நம்ம முதல்ல போட்ட மாதிரியே ஒரு லாங் செயின் பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போடுறேன். இப்போ அப்படியே அந்த ஸ்டிச்சோட பாதியில் நீடியில் கொண்டு போயிட்டு ஒரு குட்டி லாக் வந்து நம்ம போடாமல் அப்படியே பட்டன் ஹோல் ஸ்டிச்சுக்கு நம்ம மூவ் பண்ணுவோம்ல த்ரெட்டை, அதே மாதிரி நம்ம மூவ் பண்ணுறேன். பாருங்கள், பாதியில் நீடியில் இன்சர்ட் பண்ணி த்ரெட்டை வந்து நம்ம வெளியே எடுத்துகிட்டு டைரெக்டாக லாக் ஸ்டிச் மட்டும் நம்ம போடலை, அது ஒன்றே ஒன்று தான் வித்தியாசம். நம்ம கீழே உள்ள த்ரெட்டை நல்லா டைட் பண்ணோம் அப்படின்னா நீடியில் பிடிச்சி நம்ம இழுக்கும்போது கீழே உள்ள த்ரெட் வந்து நல்லா டைட் ஆயிரும். இப்போ லாங் செயின், ஷார்ட் செயின், இப்போ த்ரெட்டோட பாதியில் நீடியில் கொண்டு போய் லாக் ஸ்டிச் போடாமல் டைரெக்டாக நம்ம நீடியில் வந்து மூவ் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ லாங் செயின், ஷார்ட் செயின் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து லைட்டாக த்ரெட்டில் வந்து பிசுறு வந்திருக்கு. இப்படி வார நேரம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே உள்ள த்ரெட்டை ஒரே ஒரு ஸ்டிச்சை மட்டும் பிரிச்சுட்டு கீழே லைட்டாக த்ரெட்டை வந்து ஸ்மூத் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து த்ரெட் வந்து பிசுறாகாது, கட்டாகவும் செய்யாது. ஓகேவா? அதே ப்ரொசீஜரில் தான் நம்ம இந்த ஸ்டிச் வந்து போடுறோம். இந்த ஸ்டிச்சுமே நம்ம நிறைய லீஃப் வந்து டிஃப்ரெண்ட்டான லீஃப்க்கு வந்து இந்த மாதிரி இந்த ஸ்டிச் நம்ம யூஸ் பண்ணோம், உள்ளே ஃபில் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்டெம் ஸ்டிச்லேயே உங்களுக்கு பீட்ஸ்லேயும் ஸ்டெம் ஸ்டிச் உண்டு, சர்தோசிலையும் ஸ்டெம் ஸ்டிச் உண்டு. கடைசியாக என்னாட் பண்ணி நம்ம இந்த ஸ்டிச்சை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த டிசைனில் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். நான் சின்னதாக ஒரு டிசைன் வந்து செலக்ட் பண்ணி ட்ரேஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம எப்படி இந்த கர்வ் லைன்லாம் எந்த மாதிரி நம்ம ஸ்டெம் கொண்டு வரது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், கடைசி அந்த ஷார்ப் எட்ஜிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுலேயும் ஒரு லாக் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன், பேக் செயின் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ ஒரு லாங் செயின் போட்டுடலாம். நீங்கள் ஃபுல்லாக நோட் பண்ண வேண்டியது அந்த லைனை மட்டும்தான். நீங்கள் இப்போ வந்து கான்செப்டாக வச்சு நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போட போகிறோம். அந்த லைன் மேலே தான் உங்களோட ஸ்டிச் வந்து வரணும், லைனுக்கு தள்ளி கூட வரக்கூடாது. தள்ளி வந்துச்சுன்னா ஸ்டிச் வந்து தனியாக தெரியும். அந்த லைனை மட்டும் நீங்கள் கவர் பண்ணுங்கள். நான் எந்த மாதிரி அந்த லைன் மேலே வளைவுகளில் வரும்போது எந்த மாதிரி ஸ்டிச் போடுறேன் அப்படிங்கிறத நல்லா கவனிங்க.
பாருங்கள், லாங் செயின், ஷார்ட் செயின், ஸ்டிச்சோட பாதியில் லாங் செயின், ஷார்ட் செயின், அவ்வளோதான். கரெக்டாக லைனை மட்டும்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுட்ருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, சில்க் த்ரெட் நம்ம வெளியே எடுக்கும்போது, கீழேருந்து வெளியே எடுக்கும்போது உங்களுக்கு அந்த ஃபேப்ரிக்கோட நூலும் சேர்ந்து உங்களுக்கு இழுத்து பிடிச்சிட்டு வரும். அப்படி வரும்போது நீடிலிருந்து சில்க் த்ரெட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அகெயின் கீழேருந்து நீடில் சுற்றி மேலே எடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து வராது. புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த கர்வ் லைனை ஃபோக்கஸ் பண்ணியே போடுங்க. ஸ்டிச்சோட லென்த்தை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அந்த கர்வ் லைன் வரும்போது ஸ்டிச்சோட லென்த்தை வந்து குறைச்சி நீங்கள் போடணும். அந்த பெருசு பெருசாக நீங்கள் எடுத்தீங்க, ஹாஃப் இன்ச் லென்த்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த கர்வ் லைனில் வந்து கரெக்டாக வளைஞ்சு வராது. இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக அந்த கர்வ் லைனையே ஃபோக்கஸ் பண்ணி நான் ட்ரா பண்ணியிருக்கிறதுக்கு மேலேயே நான் போடுறேன். என்னோடய ஸ்டிச்சோட லென்த்தை வந்து நான் கம்மி பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டாக அந்த பெண்டு வரும்போது அந்த பெண்டுக்கு தகுந்த மாதிரியே நான் லைனை வந்து ஸ்டிச்சை வந்து கம்மி பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போது இந்த ஷார்ப் எட்ஜஸ்ட்டை வரும்போது நம்ம எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம ஆல்ரெடி போட்ட அதே தான் லாங் செயின், பக்கத்துலேயே ஒரு ஷார்ட் செயின் கொடுத்து நல்லா ஷார்ப்பாக நம்ம போட்டுட்டு ரிவர்ஸில் லாங் செயின், ஷார்ட் செயின் போட்டுட்டு அடுத்த ஹாஃப் ஷேப்க்கு வந்து நம்ம மூவ் பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக உங்களுக்கு வர மிஸ்டேக் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இப்போ இந்த ஷேப்பில் வந்து இந்த இடத்துல நான் லாங் செயின், ஷார்ட் செயின் போட்டிருக்கேன். இப்போ அப்படியே ஆப்போசிட்டில் lock stitch sorry long chain, short chain போட்டுட்டு கீழே வரும்போது இந்த லைனை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி லென்த்தாக ஸ்டிச் எடுத்து நீங்கள் ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னா தெரியுதா உங்களுக்கு ஃபினிஷிங் இல்லாமல்? இந்த மாதிரி போடக்கூடாது. கரெக்டாக அந்த லைனை ஃபோக்கஸ் பண்ணி நான் இப்போ போடுறேன். இப்படி பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக மூவ் பண்ணி கொஞ்சம் பெரிய செயினாக எடுத்தீங்கனாலும் ஃபினிஷிங் வந்து கிடைக்காது. அதனால கரெக்டாக அந்த லைனை மட்டும் கணக்கு வச்சு நீங்கள் போடுங்க. இதுவே தான் இனி ஃபுல்லாகவுமே உங்களுக்கு ஃபாலோ ஆகும். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து ஆரி கற்றுக்கணும், ஆரி மூலம் சம்பாதிக்கணும், ஆரியில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம ஆன்லைன் aari embroidery கோர்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி ப்ளஸ் ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆயிரும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களை ப்ளவுஸ் டிசைன் பண்ணுறது, ட்ரேஸ் பண்ணுறது, Marking, அதுக்கப்புறமா ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது, ஃபுல் பிஸ்னஸ் ஐடியாஸ் வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவும் குறைஞ்ச பட்ஜெட்டில் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மட்டுமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இந்த பட்ஜெட்டில் இப்போ கிடைக்கிற இந்த வாய்ப்பை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி சின்ன அமௌண்ட்டுக்கு இங்கே இல்லை எங்கேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி கோர்சஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்க சான்ஸே இல்லை. வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு வீட்டில் இருந்தே பெண்கள் வந்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில்னால் அது aari embroidery. இந்த காலகட்டத்தில் இந்த aari embroidery வந்து ரொம்பவே trending போயிட்டுருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீட்டில் இருந்துகிட்டே நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன ஆர்டர்ஸ் எடுத்து நம்மளால் வந்து ஈஸியாக வந்து மணி வந்து ஏர்ன் பண்ண முடியும். கண்டிப்பாக பெரிய ஆர்டர் தான் பிடிக்கணும், பெரிய பெரிய ப்ளவுஸ் டிசைன், ப்ரைடல் ப்ளவுஸ் தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை. சின்ன சின்ன கஸ்டமருக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க் பண்ணி கொடுத்தாலே நம்ம வந்து நல்லா வெளியே தெரிய ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறமா பெரிய பெரிய ஆர்டர்ஸ் எல்லாமே நம்மளை தேடி கண்டிப்பாக வரும். தேவை அப்படின்னா கண்டிப்பாக மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அப்படி இல்லைன்னா கால் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுட்டு உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி நம்மளோட ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட் வருது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் எழுதுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.